வணக்கம். Minnal இருபத்தி நான்கு செய்திகளின் இன்றைய நாளிற்கான செய்தி தொகுப்பு. செய்தி ஆசிரியர் சபீனா சோமசுந்தரம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் பாகிசன் விஜிதா. முதலில் தலைப்புச் செய்திகள். நீர்மின் உற்பத்தி அதிகரித்துள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. தொழிலாளர் சட்டத்திற்கான முன்மொழிவுகளை நிறுத்துமாறு சர்வதேச மன்னிப்பு சபை கோரிக்கை. மத்ரசா மாணவனின் மர்ம மரணம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மௌலவிக்கு தொடர் விளக்கமறியல். தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்கும் யோசனையை ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்க பண்டார முன்வைத்துள்ளார்.
அறிக்கையொன்றில் இதனை தெரிவித்துள்ள அவர், தேவைப்பட்டால் இந்த யோசனையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து இது தொடர்பில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தலாம் என தெரிவித்துள்ளார். இது இலங்கையின் வரலாற்றில் முக்கியமானதொரு தருணம் எனவும், நாடு பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டது, ஆனால் அதற்கு தீர்வை காண்பதற்கு உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இவற்றின் மூலம் குறிப்பிடத்தக்க வெற்றிகள் கிடைத்துள்ளன என மேலும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேசத்தின் நம்பிக்கையை நாங்கள் மீளப் பெற்றுள்ளோம். பொருளாதார நிலையை ஸ்திரப்படுத்தியுள்ளோம். பொதுமக்களுக்கு நிவாரணங்களை வழங்கியுள்ளோம் என மேலும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதியின் தலைமைத்துவத்தின் கீழ் இந்த விடயங்களை சாதித்துள்ளோம் எனவும் தெரிவித்துள்ள அவர், நாட்டின் தற்போதைய தேவைகள் ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தலுடன் தொடர்பு பட்டிருக்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் நீர்மின் உற்பத்தி இரண்டு மடங்காக அதிகரித்துள்ளதாக இலங்கை மின்சார சபையின் உயரதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழை காரணமாக மின் உற்பத்தி அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நேற்றைய தினம் திங்கட்கிழமை பிரதான நீர்மின் உற்பத்தி நிலையங்களின் ஊடாக பதினைந்து தசம் ஆறு ஆறு ஜிகாவோட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இது மொத்த மின் உற்பத்தி விநியோகத்தின் நாற்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஒன்று சதவீதம் என தெரிவிக்கப்படுகின்றது. நீர்மின் விநியோகம் அதிகரித்துள்ளமையினால் அனல் மின் உற்பத்தி விநியோகம் இருபத்தைந்து வீதத்தினால் குறைவடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளை இந்த வார இறுதியில் வெளியிடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்தது. குறித்த பரீட்சையில் மூன்று லட்சத்து நாற்பத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். அவர்களில் இரண்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து பாடசாலை பரீட்சார்த்திகளும் அறுபத்தையாயிரத்து ஐநூற்று முப்பத்தொரு தனியார் பரீட்சார்த்திகளும் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புதிய தொழிலாளர் சட்டத்திற்கான தற்போதைய முன்மொழிவுகளை நிறுத்துமாறு சர்வதேச மன்னிப்பு சபை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
தொழிலாளர் சட்டங்களில் சீர்திருத்தங்களை தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது பிரதிநிதிகளின் முறையான ஆலோசனைக்கு பிறகே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சர்வதேச மன்னிப்பு சபை சுட்டிக்காட்டியுள்ளது. சர்வதேச தரம் மற்றும் உரிமைகளை அகற்றுவதன் மூலம் தொழிலாளர் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை பலவீனப்படுத்தும் உத்தேச புதிய சீர்திருத்தங்கள் குறித்து சர்வதேச மன்னிப்பு சபை தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளது. இலங்கை தொழிற்சங்கங்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் கோரிக்கைகள் கவனத்தில் கொள்ளப்படாவிட்டால் எதிர்காலத்தில் கடும் எதிர்ப்புகள் உருவாகலாம் எனவும் சர்வதேச மன்னிப்பு சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மாணவனின் மர்ம மரணம் தொடர்பில் சந்தேக நபரான மௌலவியை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குறித்த வழக்கு நேற்று திங்கட்கிழமை கல்முனை நீதிமன்ற நீதிவான் எம் எஸ் எம் சம்சுதீன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் மௌலவி உட்பட சிசிடிவி காணொலிகளை அழித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலையாகிய நான்கு சந்தேக நபர்களும் மன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது கடந்த தவணைகளில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி காட்சி உள்ளடங்கிய முக்கிய தடய பொருட்களை அழித்த குற்றச்சாட்டு அடிப்படையில் கைதான நான்கு சந்தேக நபர்களை கடும் நிபந்தனையின் கீழ் பிணையில் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் மன்றில் ஆஜராகியிருந்தனர். பின்னர் இரு தரப்பினரின் வாத பிரதிவாதங்களின் பின்னர் சந்தேக நபரான மௌலவியை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
நாட்டில் தங்கத்தின் விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தி நான்கு கரட் ஒரு கிராம் தங்கம் இருபத்தி நான்காயிரத்து நூறு ரூபாவாகவும் இருபத்தி நான்கு கரட் ஒரு பவுன் தங்கம் ஒரு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
மேலும் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் தங்கம் இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கம் ஒரு லட்சத்து எழுபத்து எட்டாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அந்த சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் இண்டிகோ விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
வெடிகுண்டு மிரட்டலை அடுத்து விமானத்தில் இருந்த பயணிகள் அனைவரும் அவசர கதவு வழியாக உடனடியாக வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய தினம் காலை டெல்லியிலிருந்து வாரணாசி செல்வதற்காக இண்டிகோ விமானம் புறப்பட தயாராக இருந்தது. இந்நிலையில் இண்டிகோ நிறுவனத்திற்கு இனம் தெரியாத நபர்களால் குறித்த விமானத்தில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதனையடுத்து உடனடியாக விமான நிலைய அதிகாரிகள், போலீசார், தீயணைப்பு துறையினர் ஆகியோர் இணைந்து குறித்த விமானத்தை விமான நிலையத்தின் ஒதுக்குப்புறமான ஒரு பகுதிக்கு கொண்டு சென்றனர்.
அத்துடன் விமானத்தில் இருந்த பயணிகள் அவசர கதவு வழியாக வெளியேற்றப்பட்டனர். இதனையடுத்து வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்களால் விமானம் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் விமானத்தில் சந்தேகத்திற்கு இடமான எந்தவிதமான பொருட்களும் அடையாளம் காணப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தெற்கு துருக்கியில் அதிவேக வீதியில் பயணிகள் பஸ் ஒன்று வாகனங்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதோடு முப்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்த விபத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை மெர்சின் மாகாணத்தில் இடம்பெற்றுள்ளதாக நேற்று திங்கட்கிழமை துருக்கி நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். துருக்கியின் தென்கிழக்கு நகரமான தியார்பாகிரில் இருந்து தெற்கில் உள்ள அதானாவுக்கு பயணித்த அதிசொகுசு பேருந்து ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பலத்த மழை பெய்து கொண்டிருந்த போது பேருந்து எதிர் திசையில் வந்து கொண்டிருந்த இரண்டு கார்கள் மீது மோதியுள்ளது. இதனைத் தொடர்ந்து லொரியொன்று மூன்று வாகனங்கள் மீதும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் அவர்களில் எட்டு பேரின் நிலைமை கவலைக்கிடமானதாக காணப்படுகின்றது. இதேவேளை குறித்த பேருந்தில் இருபத்தெட்டு பயணிகள் பயணித்ததாக தகவல் தெரிவிக்கின்றன.
இத்துடன் இன்றைய நாளிற்கான நமது செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. வார நாட்களில் மாலை ஆறு மணிக்கு நமது செய்திகள் எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Minnal twenty four dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். நன்றி.